சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமந்தாவுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. யாருக்குமே எதுவுமே சொல்லவே இல்லை. இவங்களும் ரொம்ப ஃபெமிலியரு, இயக்குனரும் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல பெரிய அளவில் ஃபெமிலியரு. அந்த இடத்துல யாருமே இல்லாமல் எதுக்காக இவ்வளோ ரகசியமாக அந்த திருமணம் நடந்து முடிஞ்சுது?
சமந்தாக்கும் இது ரெண்டாவது திருமணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் செய்திருக்கிறார்ல raj Nidimoru, அவர் வந்து பிரபல இயக்குனர், அவருக்கும் இது ரெண்டாவது திருமணம். ஸோ இது ரெண்டு பேருமே வந்து இரண்டாவது திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதை வந்து ரொம்ப கோலாகலமாக பண்ண வேண்டாம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். அது இல்லாமல் சன சமந்தா பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து ஈஷா மையத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு மன அமைதிக்காண்டி அவங்க தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த திருமணத்தை வந்து ஒரு எளிய முறையில் ஒரு கோயிலில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஈஷா மையத்தில் இருக்கிற லிங்க பைரவி தேவி கோயிலில் வந்து இந்த திருமணத்தை பண்ணியிருக்காங்க. இந்த திருமணமே பார்த்தீங்கன்னா பூத சித்தி விவாகா அப்படிங்கிற முறைப்படி தான் இந்த திருமணத்தை பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹிந்து முறைப்படி ரொம்ப எளிமையாக ரொம்ப ரொம்ப வந்து அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் நண்பர்கள் மட்டும்தான் கலந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு திருமணம் வந்து சமந்தா இன்னைக்கு பண்ண போகிறாங்கிறதே யாருக்குமே தெரியாது. இந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வருது, பெருசாக வைரல் ஆகுது. சமந்தா அவருடைய கணவர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் உள்ள ஃபோட்டோலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க பார்க்கும்போது சிவப்பு கலர் சேலையில் ரொம்ப, அதாவது மணப்பெண் கோலத்தில் ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த திருமணம் வந்து யாரையும் கூப்பிடாம நடந்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த திருமணத்தை எளிய முறையில் பண்ணலாம், பெருசாக பெருசாக பிரம்மாண்டமாக பண்ண வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேருமே கலந்து ஆலோசித்து பண்ணதுனால தான் கூப்பிடலை.
இப்போ சமந்தா வந்து திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதன் பிறகு நடிப்பாங்களா இல்லை அதோட முடிஞ்சிருச்சா சினிமா கரியர் அவங்களது?
நிச்சயமாக வந்து சமந்தா வந்து திருமணம் வந்து பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து நடிப்பாங்க. முதல் திருமணம் வந்து நாக சைத்தன்யாவோட நடந்துச்சு. அது வந்து நாகார்ஜுனா குடும்பம். நாகார்ஜுனா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு திரையுலகத்தில் ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமான குடும்பம். சமந்தாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பெண் தான், தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழ் பெண் தான். ஸோ வந்து நாக சைத்தன்யாவை திருமணம் செய்கிறாங்க அப்படின்னும் போது அன்னைக்கு வந்து என்னடா எங்கள் த தமிழ் பொண்ணை வந்து ஒரு தெலுங்குக்காரன் கொத்திட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரியெல்லாம் சோசியல் மீடியாவில் சமந்தாவோட ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே காதலிச்சு தான் திருமணம் செஞ்சாங்க, நாக சைத்தன்யாவும் சமந்தாவும். இந்த திருமணம் பண்ணும்போது சமந்தா வந்து சில கண்டிஷன்ஸ் போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு அப்புறம் எனக்கு நடிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த திருமணமே பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சமந்தா நடிக்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் சில தடைகள் இருந்துச்சு. தொடர்ந்து வந்து நடிக்க வேண்டாம், சரி திரையுலகத்திட்டு விலகிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப் இது இது இதை இது வந்து முன்னோடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவும் அமலாவுமே பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். நாகார்ஜுனாவை திருமணம் செஞ்சதுக்கப்புறம் அமலாவுமே திரைத்துறையை விட்டு விலகி ஒரு குடும்ப தலைவியாக மாறிட்டாங்க. ஆனால் சமந்தா பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நடிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படும் போது அங்கே தான் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வருது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருது. அது வந்து விவகாரத்து வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதாவது வந்து raj Nidimoru, அவர் வந்து ஒரு அமெரிக்காவில் வந்து வேலை பார்த்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒரு படித்தவர், ரொம்ப மெச்சூர்டான ஆள். அவருக்கு வந்து இன்னைக்கு நாற்பத்தி ஆறு வயசாகுது.
அவருக்குமே இது இரண்டாவது திருமணம் போது அவர் வந்து சமந்தா வந்து ரொம்ப விரும்பி தான் வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. இப்போ இந்த ஃபேமிலி மேன் அப்படிங்கிற வெப்சீரிஸ் வந்து ரொம்ப பிரபலமான வெப்சீரிஸு. அந்த வெப்சீரிஸை வந்து இயக்குன வகையில் அந்த ப வெப்சீரிஸில் வந்து சமந்தா நடித்தாங்க அந்த வெப்சீரிஸில். ஸோ ரெண்டு பேருக்குமே அங்கே ஒரு காதல் மலருது. ரெண்டு பேருமே தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக பேசுறது, பொது இடங்களுக்கு போகிறது, டேட்டிங் போகிறது, இந்த மாதிரி இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் வந்ததுக்கப்புறம் தான் இந்த திருமணமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையுமே சமந்தா சொன்ன விஷயம் என்னென்னா, திருமணத்துக்கு அப்புறம் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து திருமணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து நடிக்கணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்டப்ப நிச்சயமாக நீ தொடர்ந்து திருமணத்துக்கு அப்புறம் நடி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இந்த திருமணத்துக்கே வந்து சமந்தா ஒத்துக்கிட்டாங்க. ஸோ நிச்சயமாக திருமணத்துக்கு அப்புறம் தொடர்ந்து சமந்தா நடிப்பாங்க.
இந்த ஃபேமிலி மேன் டூ பண்ணும் போதே கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் அவங்க வந்து ரொம்ப அதிகமாக கவர்ச்சியெல்லாம் நடித்தாங்க அப்படின்லாம் இருந்தது. அந்த காலகட்டத்திலே அவங்களுக்கு காதல் வந்துருச்சான்னு இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா அப்போ அவங்க ஆல்ரெடி மேரிடாக தான் இருந்தாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை, எதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது வந்து ஒரு திருமணம், அந்த திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதாவது நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாக்கும் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து பெருசாகும் போது ஆட்டோமேட்டிக்காக விவகாரத்தில் வந்து முடிஞ்சிருச்சு. பல இடங்கள்ல இது நடக்கிற விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார்ல raj Nidimoru, அவரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சிருந்தார். அது வந்து ஷாம் லீன்னு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தார். அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை, அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதோ பிரச்சனை. ரெண்டு பேருமே ஆல்ரெடி திருமணத்தில் வந்து காயப்பட்டு ரெண்டு பேருமே திரு திருமண உறவை முறிச்சிட்டு வந்த ஒரு தம்பதிகளாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு ஒரு காதல் ஏற்பட்டிருக்குங்கிறது வந்து அது யதார்த்தமான ஒரு காதல் தான். ரெண்டு பேருமே சட்டப்படி விவாகரத்து பெற்றுட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் வர்றது தவறும் கிடையாது. ரெண்டு பேரும் இன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிறது தவறும் கிடையாது. அதனால அப்ப எதையும் எதோடையும் கனெக்ட் பண்றது வந்து தப்பு. இந்த அந்த திருமண பந்தம் முறிந்ததுக்கு அப்புறம் தான் இந்த திருமண பந்தத்துக்குள்ள வந்து சமந்தா போயிருக்காங்க.
இப்போ அவங்க மனைவி சைடில் வந்து ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வெளில போகும்போதெல்லாம் அவங்க சைடில் தான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் இவங்க ரெண்டு பேருமே வாழ்த்தி போடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் நெகட்டிவான போஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன சமந்தா அவங்க நெகட்டிவாக போஸ்ட் போட்டிருக்காங்க, நீங்கள் அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பை ஸ்டாப் பண்ணுங்களேன் சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் கேட்குறோம்.
இப்போ ரெண்டு பேருமே திருமண பந்தத்துலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமே விவாகரத்தாயிருச்சு. இப்போ வந்து இவர் raj Nidimoruவோட முன்னாள் மனைவி இருக்காங்க இல்லையா, அதாவது ஷாம்லி, அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இன்றைக்கி இந்த திருமணம் நடந்ததுக்கப்புறம். அந்த அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய திருமணத்தை அவங்க ஆதரிக்கிற மாதிரி தெரியல, எதிர்க்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. அந்த கணவன் மனைவி ஒன்றா இருந்த காலகட்டங்களில் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, என்ன காரணத்தினால பிரிஞ்சாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இல்லை வந்து நம்மளுடைய கணவர் வந்து வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு, அந்த பெண் வந்து ஒரு பிரபல நடிகையாக இருக்காங்க, நம்மளை விட பிரபலமான ஆளாக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். ஸோ அதனால் அவங்க அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டதுனால அவங்கள வந்து முன்னாள் மனைவின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த முன்னாள் மனைவி போடுற போஸ்ட்டு அது அவங்களுடைய கருத்து, அதுக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இவங்க ரெண்டு பேருடைய காதலுக்கு அப்புறமா இந்த விவாகரத்து நடந்ததா இல்லை அதுக்கு முன்னாடி நடந்துச்சு?
ரெண்டு பேருடைய காதலுக்கு அப்புறம்லாம் அந்த விவாகரத்து நடக்கல. சமந்தாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விவாகரத்து ஆயிடுச்சு. இந்த ராஜ் நெடிமுருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விவாகரத்து ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷம் தான், அந்த இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு காதல். அது வந்து தொடர்ந்து வந்து ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகுனதுக்கு அப்புறம் தான் இந்த வந்து காதல் வந்து திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு பேருமே விவாகரத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து தம்பதிகளாக சேர்ந்துருக்காங்க.
ஏன்னா சமந்தாவால் அவருக்கு விவாகரத்து பண்ணல அவங்க மனைவியை, இதுக்கு சமந்தாக்கு சம்மந்தம் இல்லை, அதுக்காக தான் கேட்குறேன்.
பொதுவாகவே என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பிரபலங்கள் வந்து ஒரு விவகாரத்து பண்ணிட்டு இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி சர்ச்சைகள் வரத்தான் செய்யும், இந்த மாதிரி பேச்சுகள் வந்து வரத்தான் செய்யும். இப்போ சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா குடும்பத்தில் மருமகளாக இருந்தப்ப அந்த நாகார்ஜுனா நாகார்ஜுனா குடும்பத்தில் வந்து சமந்தா வந்து ரொம்ப கட்டுப்பாடாக வச்சுருந்தாங்க, ரொம்ப அடிமையாத்தனமாக வச்சுருந்தாங்க அப்படின்ற பேச்சுக்கள்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமந்தா வந்து நாகார்ஜுனுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் விவாகரத்து பண்ணுறாங்க, பெரிய ஜீவானம்சம் வாங்கிட்டு வெளில வந்துடலாம் அப்படிங்கிற ஆசையில் தான் விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் சமந்தா என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு ரூபா கூட உங்களுடைய ஜீவானம்சம் தேவையில்லை, நான் என்னுடைய உழைப்பில் சம்பாரித்து என்னால் வாழ்ந்துக்க முடியும்னு தைரியமாக வெளியில் வந்துட்டாங்க. தைரியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த விவாகரத்துக்கு அப்புறம் நாலு வருஷமாக வந்து தனிமையில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மயோசிட்டிஸ் அப்படின்னு ஒரு நோய், அதாவது வந்து ச ச தசை சம்பந்தமான ஒரு நோய் வந்துருச்சு. அதுக்கு பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சமந்தாவால் இனிமேல் நடிக்க முடியாது, சமந்தாவால் இனிமேல் ஆட முடியாது, சமந்தா இனிமேல் வந்து திரை உலகம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, சமந்தா அவ்வளோதான் அப்படின்ற பேச்செல்லாம் இருந்துச்சு. ஆனால் சமந்தா எல்லாத்தையும் மீறி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுலேயும் வெற்றி கண்டு இன்னைக்கு வந்து வா அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு இரும்பு பெண்மணியாக இருக்கும்போது இன்னொருத்தருடைய குடும்பத்தை கெடுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து இந்த இந்த திருமணம் என்பது ரெண்டு பேருமே விவகாரத்து பண்ணதுக்கப்புறம் சட்டப்படி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. இது இதில் ஒன்றும் சர்ச்சையாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
சார், இப்போ சமந்தா வந்து கடந்த ஒரு வருடமாக எந்த படமும் பண்ணவே இல்லை அவங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. அதனால தான் இந்த திருமணம் முடிவுக்கு வந்தாங்க. பாலிவுட்டில் போயிட்டு நடிக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியெல்லாம் தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை, சில இடத்துல வந்து எழுதுனதை நான் பார்த்துருக்கேன், அதனால கேட்குறேன்.
சமந்தா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் பெ பெரிய மார்க்கெட்டில் இருக்கவங்க தான். சமந்தா இப்போ வந்து இப்போ நடிக்கிறேன்னு உடனே நடிக்க வந்தால் பல படங்கள் சமந்தா புக் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. சமந்தா இன்னும் யூத்தாக இருக்காங்க, சமந்தா இன்னும் யங்காக இருக்காங்க, அதே பாடியை மெயின்டைன் பண்ணுறாங்க, அதே ரசிகர் கூட்டம் சமந்தாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது சமந்தா ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து பொருத்தமான விஷயம் கிடையாது. சமந்தாக்கு உள்ள மார்க்கெட் அது அப்படியே தான் இருக்குது. இன்னைக்கு திருப்பி நடிக்க வந்தாலும் அதே மார்க்கெட் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க, அதே பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. அதனால் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்கன்றதெல்லாம் எப்படின்னா தேவையில்லாத பேச்சு அது.
Okay sir. இப்போ சமந்தாவுக்கு வந்து ரெண்டாவது திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பாம்பேல போய் செட்டில் ஆகிடுவாங்கன்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கணவர் வந்து இயக்குனர், ரொம்ப ரொம்ப இந்த இடத்துலயே வெப் சீரிஸ்லேயே அவர் தான் நம்பர் ஒன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் செட்டில் ஆகிடுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி தமிழ் படத்தில் நடிப்பாங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் கேட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது வந்து இப்போ ஸ்ரீதேவின்னு ஒரு நடிகை இங்கே தமிழ் படத்தில் தான் ஆரம்பத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாம்பேக்கு போய் பாம்பேயில் செட்டில் ஆனாங்க. அங்கே வந்து பெ பெரிய, அதாவது வந்து பாலிவுட்டில் பெரிய ஸ்டாராக மாறினாங்க. அப்பையும் வந்து அவங்க ஒன்று ரெண்டு தமிழ் படங்கள் நடிச்சிட்டு தான் இருந்தாங்க. சமந்தாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னதான் பாம்பேயில் செட்டில் ஆனாலும் அவங்க ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணு, ஒரு தமிழ் பெண். அதனால் வந்து நிச்சயமாக அந்த தமிழ் படம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சு. இந்த தென்னிந்திய படங்கள் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சு. அதனால் நிச்சயமாக அடுத்தடுத்து தமிழ் படங்கள், தெலுங்கு படங்கள், தென்னிந்திய படங்களில் தொடர்ந்து நடிப்பாங்க. அதே மாதிரி பாலிவுட்லேயும் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிப்பாங்க. இங்கே நடிக்க மாட்டாங்க, இனிமே வந்து தமிழ்நாட்டை மறந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தவறான பேச்சு.
அவங்க வந்து கேமரா முன்னாடி நின்று அந்த வெளிச்சம் மேலே பட்டாலே அந்த ஸ்கின் டோனில் நிறைய பிரச்சனை இஷ்யூ வந்தது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டாங்களா சார் அவங்க?
இல்லை, அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துட்டாங்க. அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மயோசிட்டிஸ்ன்ற நோய் வந்து ஒரு ஒரு கடுமையான தசை தசைகளை தாக்கக்கூடிய ஒரு நோய்.
பிடிப்பு நோய்.
இப்போ நம்ம டிடி இருக்காங்கல்ல, அவங்க கூட பார்த்தீங்கன்னா கால் நடக்க முடியாமல் சில நேரங்கள்லேருந்து வீல் சேரில் வரதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சின்ன வயசு தான். அதே மாதிரி வந்து சமந்தாக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை திடீர்னு வந்தது தான். அந்த பிரச்சனையில் வந்து ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப டஃப்பான ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கான மருந்து மாத்திரைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான மருந்து மாத்திரைகள். அதெல்லாம் நான் சாப்பிட்டு அவங்க அப்பா வேற நடுவில் இறந்து போயிட்டார். அந்த எப்படி நாகசைத்தன்யா ரெண்டாவது கல்யாணம் பண்ண காலகட்டங்கள் அவங்க அப்பா வேற இறந்து போயிட்டார், சமந்தா அப்பா. இந்த வழிகளை எல்லாம் தாண்டி தான் இந்த வெற்றிகளை வந்து சமந்தா அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவங்க எப்பவும் போல் வந்து நல்லா இருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து முழுமையாக அவங்க வெளில வந்துட்டாங்க. இப்போ நல்லா இருக்காங்க அவங்க.
இரு வீட்டாருக்கும் வந்து சம்மதமா இல்லை யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? சமந்தா தரப்புலையும் சரி, அதே மாதிரி இயக்குனர் தரப்புலையும் சரி, ரெண்டு பேருடைய மனம் ஒத்து போய் தான் இந்த திருமணம் நடந்துதா?
ரெண்டு பேருடைய மனம் ஒத்து போய் தான் இந்த திருமணம் நடந்தது. ரெண்டு வீட்டாரும் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருடைய நண்பர்களும் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் ஒரு முப்பது பேர் சேர்ந்த ஒரு குழு தான் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து எப்படின்னா ஒரு ஒரு கிராண்டான ஒரு ரிசப்ஷன் வரவேற்பு வந்து கூடிய சீக்கிரம் வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அது மேபி சென்னையில் கூட இருக்கலாம்.
ஓகே சார். இப்போ அவங்க முன்னாள் கணவர் தரப்புல இருந்து எந்த போஸ்ட்டும் வரல. ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ சமந்தா தரப்புல வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் அமைதியாக இருந்தாங்க அவங்க. சார், அவர் சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லையே. இப்போ வரைக்கும் எல்லாரும் அவருடைய ட்விட்டர் பகுதியை தான் போ பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒரு ட்விட்டு கூட போடாமல் இருக்காங்களே. நிறைய பேர் அவர் ட்விட்டர் பக்கத்தில் போயிட்டு என்ன சார் இது மாதிரி நடந்துச்சு பார்த்தீங்களான்னு அவரை சும்மா இல்லாமல் அவரை போய் நோண்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதான் கேட்டேன்.
இல்லை இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, துளிபாலா அப்படிங்கிறவங்க வந்து திருமணம் செஞ்சிட்டாரு. அவங்க இன்னைக்கு ரெண்டாவது க திருமணமாகி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. துளிபாலாங்கிறவங்களும் ஒரு நடிகை தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க திருமண வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டுருக்கு. சமந்தாவோட ஒரு காதல் அது திருமணத்தில் முடிஞ்சிச்சு, ஒரு கருத்து வேறுபாடில் பிரிஞ்சுட்டாங்க. இன்றைக்கி வேறு ஒரு திருமணம் செஞ்சு அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னும் போது சமந்தா ஒரு திருமணம் செஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. சமந்தா வந்து அந்த திருமணத்தை ரத்து செய்யாமல் இன்னொரு திருமணம் செஞ்சிருந்தா அது தப்பாக சொல்லலாம். அந்த திருமணத்தை ரத்து செஞ்சதுக்கப்புறம் இன்னொரு திருமணம் செய்கிறதுங்கிறது அந்த பெண்ணுக்கான உரிமை, அந்த பெண்ணுக்கான சுதந்திரம். அதில் என்ன கருத்து சொல்கிறதுக்கு இருக்குது? அதில் என்ன வந்து தவறு சொல்றதுக்கு இருக்குது? அதுவும் இல்லாமல் நாக சைத்தன்யா சமந்தா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்தமாக காதல் செய்து தான் அந்த திருமணம் பண்ணாங்க. ஏதோ ஒரு கால சூழ்நிலை, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அது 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 பிரிவு வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு. அதனால் அந்த அந்த காதல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சமந்தாக்கு நாக சைத்தன்யா மேலேயும் நாக சைத்தன்யாக்கு சமந்தா மேலேயும் ஒரு காதல் ஒரு காலத்தில் இருந்திருக்கும் இல்லையா, அது என்றைக்குமே உயிர் போட தான் இருக்கும். அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் மேலே ஒருத்தை வந்து ஒருத்தர் வந்து பகையை காட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி காட்டவும் மாட்டாங்க.
ஓகே சார், இப்போ சமந்தாவுடைய திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்வீட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தார். இந்த நாகூர் பிரியாணி யாருக்கு கிடைக்கணும்னு இருக்குதோ அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ அவரையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா சார் இன்னும் ட்வீட் போடலையா அப்படிங்கிற மாதிரி அவரையும் ஒரு பக்கம் நோண்டிட்டு இருக்காங்க. அதான் கேட்டேன் நான்.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு நாகூர் பிரியாணி யாருக்கு கிடைக்கணுமோ அவருக்கு தான் கிடைக்கும்னு. அவருக்கு நாகூர் பிரியாணி கிடைக்கல, நம்ம என்ன பண்ணுறது?
ஓகே சார், சமந்தாக்கு இதன் மூலமாக வந்து நம்மளும் திருமண வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம கேள்வி கேட்கும்போது நிறைய பேர் கேட்பாங்க, கமெண்ட்ஸ்லேயே வந்து போடுவாங்க, ஏய் நீங்கள் ஏன் இதெல்லாம் பேசுகிறீங்கன்னு. நம்ம ஒண்டி தான் வெளியில் இருக்கிற கமெண்ட்ஸை எடுத்து நம்ம போட்டு கேள்வி கேட்டிருக்கோமே தவிர சொந்த கேள்விகள் எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம கேட்குறோம். ஏன்னா இரண்டாவது திருமணம்னாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், அது எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி. பாலிவுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியை பற்றி தான் போட்டிருக்காங்க. பாருங்க, அவங்க சமந்தாவால் தான் இவர் மனைவியை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு திருமணம் பண்ணார் தெரியுமா உங்களுக்குன்ற மாதிரி அங்கே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் கேட்டேன்.
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு அவங்க அதாவது அவங்க எழுதுறாங்க இவங்க எழுதுறாங்க அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டு பேருமே வந்து ஆல்ரெடி திருமணமானவங்க, ரெண்டு பேருமே சட்டப்பூர்வமாக விவகாரத்தானவங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருமே வந்து சிங்கிள், தனியாக இருக்கிறாங்க, அப்படி தான் பொருளாகுது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்ட காதல் அது திருமணத்தில் முடிஞ்சிருக்கு. அதை தப்பாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே சார், இந்த நேரத்தில் இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். இப்போ தொடர்ந்து நிறைய விவாகரத்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்ம நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ விவாகரத்தை தாண்டி இப்போ தான் ஒரே ஒரு நல்ல நியூஸு திருமணம் அப்படிங்கிற நியூஸு. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்கும் போது இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமே இருந்தாங்கல்ல சார். நிறைய இடங்கள் அவங்க போகிற ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது, அதை பற்றி அவங்க பெருசாக ரியாக்டே பண்ணலை. இப்போ திடீர்னு பண்ணுறதுக்கு ஏதாவது அழுத்தம் ஏதாவது காரணமாக அதான் கேட்குறோம்.
இல்லை, அழுத்தெல்லாம் காரணம் கிடையாது. அதாவது இந்த மாதிரி பிரபலங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இப்போ பொது இடங்கள் போகும்போது, ஒன்றா பொது இடங்களுக்கு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா, ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து இயல்பாக வந்து பொதுமக்களிடம் ரசிகர்களிடம் எழத்தான் செய்யும். அந்த அந்த நேரத்தில் வந்து தேவையற்ற சர்ச்சையை உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல நடிகர்கள் நடிகைகள் ஜோடியை நம்ம பார்த்துருக்கோம். காலங்காலமாக அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
நடுவில் அது இல்லாமல் கூட போயிருக்கு.
ஆமாம், இல்லாமல் கூட போயிருக்கு, பிரிஞ்சு கூட போயிருக்காங்க. இப்போ நீங்கள் சமந்தாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சொன்னீங்கல்ல நாகூர் பிரியாணி யார் கிடைக்குமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்னு சித்தார்த் ட்வீட் போட்டிருந்தான்னு சொன்னீங்கல்ல, இப்போ சித்தார்த்துக்கும் சமந்தாக்குமே ஒரு காதல் இருந்தது அப்படின்றாங்க. ஸோ அது வந்து நடக்காமையே கூட போயிருச்சு. ஸோ அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது திருமணத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதை வந்து உறுதிப்படுத்த முடியும். அப்படி தான் திருமணத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ஆ okay sir. இப்போ அடுத்ததாக இன்னொன்று சொல்லுவாங்க பாருங்கள், இதே மாதிரி தான் ஸ்ரீதேவியும் செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க, போய் செட்டில் ஆகிட்டாங்க பாம்பேல. இவங்களும் செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு போய் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வயசு வித்தியாசம்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிருவாங்களா சார்?
வயசு வித்தியாசம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. சமந்தாக்கு வந்து முப்பத்தெட்டு, இவருக்கு வந்து நாற்பத்தி ஆறு. பெரிய வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. அதனால் இது நல்ல பொருத்தமான ஜோடி தான்.
Okay sir. இப்போ இது அஃபிஷியலாக வெளியில் ப்ரெஸ் கிட்ட சொல்லுவாங்களா, இல்லை வேறு ஏதாவது ரிசப்ஷன் இந்த மாதிரி இங்கே இருக்கிற நடிகர் நடிகைகள் இயக்குனர்கள் இவங்களுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி ஐடியா இருக்குதுங்களா?
திருமணமாகி ஃபோட்டோவே வந்துருச்சு. இனி அஃபிஷியலாக சொன்னால் என்ன, அஃபிஷியலாக சொல்லலைன்னா என்ன? கூடிய சீக்கிரம் வந்து வரவேற்பு வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரவேற்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ஓகே சார், பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. அவங்களுக்கு வந்து திருமண வாழ்த்துக்களோடு தெரிவிச்சுக்கலாம். உடனே இதில் இருக்கிற கேள்விகளெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ஒரே நெகட்டிவிட்டியாக கேட்குறீங்களே நெகட்டிவிட்டியாக கேட்குறீங்களா? நான் கேட்கல. இது முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் ஆர்டிக்கலாக வந்துக்கிட்டு இருக்கு. அதோட கேள்விக்கான பதிலாக தான் நம்ம கேட்குறோம். மற்றபடி அவங்களுக்கு நம்மளும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நன்றி சார்.
நன்றி.